வணக்கம் அன்பு நண்பர்களே. அஇஅதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு சம்பவத்தை நடத்தியிருக்காரு. ஒரே பால்ல மூன்று பேருக்கு அதிர்ச்சி வைத்தியம் கொடுத்திருக்காரு. யாருக்கெல்லாம் அந்த அதிர்ச்சி வைத்தியம் கொடுத்திருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, எடப்பாடி பழனிசாமியினுடைய முன்னாள் நண்பர்களான பாஜகவினர், எடப்பாடி பழனிசாமியினுடைய முன்னாள் நண்பர்கள்ல மிக முக்கியமானவராக இருந்த டிடிவி தினகரன், எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய பரம எதிரியா பேசிட்டு இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம், இந்த மூன்று பேருக்கும் ஒரே பால்ல ஒரு சிக்ஸர் அடிச்சு அதிர்ச்சி கொடுத்திருக்காரு. அப்படி என்ன அதிர்ச்சி அப்படின்னு தானே கேக்குறீங்க. வீடியோவை கடைசி வரை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் நான் சொல்ல வர்றது உங்களுக்கு முழுசா புரிய வரும். அஇஅதிமுக கடந்த சட்டமன்ற தேர்தல்ல பாஜகவோட கூட்டணியில இருந்தாங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அதிமுக தலைமையில தான் கூட்டணி. அந்த கூட்டணிக்குள்ள பாஜக இடம்பெற்றிருந்தாங்க. நான்கு தொகுதிகள்ல பாஜக வெற்றி பெற்றிருந்தது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகள்ல நான்கு சட்டமன்ற தொகுதிகள்ல பாஜக வெற்றி பெறதுக்கு மிக முக்கியமான காரணமா அடித்தளமா அமைஞ்சதே அதிமுக கூட்டணி தான். இதனால் வரை இப்படியே நிலைமை இருந்துட்டு இருக்கிறப்ப சில மாதங்களுக்கு முன்பு அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் இடையில பயங்கரமா முட்டிக்கிச்சு, மோதிக்கிச்சு. நாங்க கூட்டணியே கிடையாதுங்க, நாங்க வெளியில போறோங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாரு எடப்பாடி பழனிசாமி. எடப்பாடி பழனிசாமி அதிமுக கூட்டணியை விட்டு பாஜகவை கலத்தி விட்டு இருந்தாலும் கூட, ஆன பின்பும் கூட பல பேரும் என்ன சொன்னாங்கன்னா, பாஜகவை பத்தி அவங்க எப்படிங்க எதிர்ப்பாங்க, இதெல்லாம் கூட்டணி முறிவே கிடையாதுங்க, திடீர்னு சேர்ந்துக்குவாங்க, தேர்தலோட சேர்ந்துருவாங்க, தேர்தல் முடிஞ்ச அப்புறம் சேர்ந்துருவாங்க அப்படின்னா சொல்லிட்டு இருந்தாங்க. அஇஅதிமுக பாஜக கூட்டணியில இருந்தப்ப பெரும்பான்மையான ஒரு விஷயத்தை இழந்திருந்துச்சு. அதுதான் அவர்கள் வசம் இருந்த சிறுபான்மையினர் வாக்கு. அந்த சிறுபான்மையினர் வாக்குகளை மீண்டும் எப்படியாவது எடுக்கணும் அப்படின்னு சொல்லிதான் காய் நகர்த்தல்கள் செஞ்சுட்டு இருந்துச்சு அதிமுக. அதுக்காக தொடர்ந்து பல முயற்சிகளும் எடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அதுல ரொம்ப முக்கியமா கடந்த மாதத்துல மட்டுமே கோயம்புத்தூர்ல ஒரு கிறிஸ்தவ அமைப்பினர் நடத்துற நிகழ்ச்சியிலேயே எடப்பாடி பழனிசாமிய சிறப்பு விருந்தினரா கூப்பிட்டு இருந்தாங்க. அந்த பதே பரபரப்பா பேசப்பட்டுச்சு, பார்க்கவும் பட்டுச்சு. அந்த பரபரப்பு அடங்குறதுக்குள்ள இன்னைக்கு இன்னொரு சம்பவம் நடந்திருக்கு. அதாவது வரக்கூடிய ஜனவரி மாதத்துல மதுரையில வச்சு SDPI கட்சியினுடைய ஒரு சார்புல ஒரு மதசார்பற்ற மாநாடு நடத்துறாங்க. அந்த மாநாட்டுல கலந்துக்கணும்னு சொல்லி SDPI கட்சியினுடைய மாநில தலைவரா இருக்கக்கூடிய நெல்லை முபாரக் நேரடியா போய் எடப்பாடி பழனிசாமிக்கு அழைப்பு கொடுத்திருக்காரு. இந்த அழைப்புதல் கொடுத்ததன் மூலமாவே SDPI கட்சி அடுத்ததா அதிமுக பக்கம் வர்றதுக்கான ஒரு பச்சை கொடி அப்படின்னு சொல்றாங்க. SDPI கட்சி அவ்வளவு பெரிய கட்சியாங்க, அதுக்கு ஒரு எம்எல்ஏ இல்ல, மினிஸ்டர் இல்ல, எம்பி இல்ல, எதுவுமே இல்லையாங்க. அதை போய் ஒரு எடப்பாடி பழனிசாமி பெரிய கூட்டணியா நினைப்பாரா அப்படின்னு கேட்கறது எனக்கும் புரியுது. தமிழகத்தை பொறுத்தவரை இஸ்லாமியர்களுக்காக இயங்கக்கூடிய கட்சிகள்ல ரெண்டு மிக முக்கியமான கட்சிகள் திமுக வசம் இருக்கு. அதுல ஒன்று இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் கட்சி. அது வந்து கண்ணியமிகு காயிதே மில்லத் அவர்கள் ஆரம்பித்த கட்சி, எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் பழமையான கட்சி. அது இன்றைக்கு திமுக கூட்டணியில பெவிக்கால் போட்டு ஒட்டின மாதிரி இருக்கு. இதே மாதிரி ராமநாதபுரத்தை சேர்ந்த பேராசிரியர் ஜவாஹிருல்லா நடத்தக்கூடிய மனிதநேய மக்கள் கட்சி, இந்த ரெண்டு கட்சியும் திமுக பக்கம் பக்க பலமா இருக்கு. இஸ்லாமியர்கள் வாக்குகளை வாங்கி தரதுக்காக திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தேர்தல் பரப்புரைகள் எல்லாம் இந்த கட்சியும் பெரிய அளவுல பயன்பட்டுட்டு வருது. அதே நேரத்துல அதிமுக கூட கடந்த ஜெயலலிதா உயிரோடு இருந்த காலகட்டத்துல மனிதநேய ஜனநாயக கட்சி, அதாவது தமிமுன் அன்சாரியினுடைய கட்சி அதிமுக கூட்டணியில இருந்துச்சு. அதிமுக சீட்டு கொடுத்துதான் தமிமுன் அன்சாரியும் ஜெயிச்சாரு. ஆனா கடந்த சட்டமன்ற தேர்தல்ல அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி வச்சதுனால இது ஒரு மத சார்புடைய கட்சியா மாத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி தமிமுன் அன்சாரி வெளியே வெளியே போயிட்டார் கூட்டணியை விட்டு. அதனால அவர் கடந்த சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடவும் போல. கடைசியா வேற வழி இல்லாம திமுக கூட ஆதரவுலாம் கொடுத்திருந்தாரு. ஆனா பாஜகவை விட்டு அதிமுக வெளியில வந்தோடனே தமிமுன் அன்சாரி ரொம்ப ஒரு பிரியப்பட்டு நேர ஓடி போய் எடப்பாடி பழனிசாமியை பார்த்திருந்தார். அப்பவே அது பெரிய பேசுபொருளா இருந்துச்சு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இஸ்லாமியர்கள் கட்சிகளை பொறுத்தவரை இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கா இருக்கலாம், அல்லது மனிதநேய மக்கள் கட்சியா இருக்கலாம், தமிம் அன்சாரி நடத்தக்கூடிய தமிமுன் அன்சாரி நடத்தக்கூடிய மனிதநேய ஜனநாயக கட்சியா இருக்கலாம். இந்த எல்லா கட்சிகளையும் விட தமிழ்நாட்டுல இஸ்லாமியர்கள் கிட்ட வலுவான ஒரு கட்சி உண்டுன்னா அது எஸ்டிபிஐ கட்சி தான். இப்ப ஒரு உதாரணமா கன்னியாகுமரி மாவட்டத்தை எடுத்துக்கிட்டா கன்னியாகுமரி மாவட்டத்தில் மொத்தம் ஐம்பத்தாறு ஜமாத்துகள் இருக்கு. அதாவது முஸ்லிம்களுடைய அந்த அமைப்பு. அந்த ஐம்பத்தாறு ஜமாத்து அமைப்புகள்லயுமே ஐம்பத்தாறு ஊர்கள்லயுமே எஸ்டிபிஐ கட்சிக்கு கிளை இருக்கும். இப்படிதான் தமிழ்நாடு பூரா இன்றைக்கு இருக்கக்கூடிய மனிதநேய மக்கள் கட்சியை விட இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கை விட அதிகமான உறுப்பினர்களை கொண்ட கட்சியா இன்னைக்கு எஸ்டிபிஐ கட்சி இருக்கு. சரி, அப்ப ஏன் அவங்களால தேர்தல் ஜனநாயகத்துல வெல்ல முடியல அப்படின்னு கேட்கிற கேள்வி எனக்கு புரியுது. அவங்கள பொறுத்த வரைக்கும் எஸ்டிபிஐ கட்சியை பொறுத்த வரைக்கும் கடந்த சட்டமன்ற தேர்தலையே திராவிட முன்னேற்ற கழகத்தோட கூட்டணி சேர ரொம்ப துடிச்சாங்க. ஆனா அவங்கள அந்த கூட்டணியில பெவிக்கால் போட்டு ஒட்டி உட்கார்ந்திருந்த இந்திய யூனியன் முஸ்லிம் லீக்கும் அதே மாதிரி ஜவாஹிருல்லா கட்சியும் உள்ளேயே விடாத அளவுக்கு பயங்கரமா கேட்டு போட்டாங்க. அதனாலதான் அவங்க வேற வழியே இல்லாம கடந்த சட்டமன்ற தேர்தலில் டிடிவி தினகரனுடைய அமமுகவோட கூட்டணி வச்சாங்க. இப்பதான் நம்ம கதைக்குள்ள விவாதத்துக்குள்ள வர்றோம். அமமுகவோட கூட்டணி வச்சிருந்தாங்க. இந்த நிலையில இப்ப பாஜகவை அதிமுக கூட்டணியை விட்டு கலத்தி விட்டுருக்கிற நிலையில பாஜகவினுடைய கூட்டணியிலிருந்து அதிமுக வெளியேறி இருப்பதால் எஸ்டிபிஐ கட்சி அவர்களை ஆதரித்திருக்கிறது அப்படிங்கிறதான் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கு. சரி, எஸ்டிபிஐ கட்சிக்கு இந்த பார்லிமெண்ட்ல எந்த தொகுதி ஒதுக்க போறாங்க, எப்படி ஒதுக்க போறாங்கன்னா, பாராளுமன்ற தேர்தலை பொறுத்தவரை நிபந்தனைகள் இல்லாத ஆதரவு, சட்டமன்ற தேர்தலில் தொகுதி பங்கீடு அப்படிங்கக்கூடிய ஒரு முடிவை நோக்கி அந்த இயக்கங்கள் போயிருக்கிறதா சொல்றாங்க. இப்ப நம்ம தலைப்புக்குள்ள வந்துட்டோம். டிடிவி தினகரனோட தோழமையாக இருந்த கட்சி எஸ்டிபிஐ. டிடிவி தினகரன் கடந்த சட்டமன்ற தேர்தலை சந்திக்கிறப்ப அவருக்கு பக்கபலமாக நின்றது எஸ்டிபிஐ கட்சியும் கூட நின்னாங்க, கூட்டணிக்குள்ள இடம் பெற்றாங்க. இன்று எஸ்டிபிஐ கட்சி இப்பொழுது அதிமுக பக்கம் வந்திருக்குன்னா அமமுகவை டிடிவி தினகரனை உதறி தள்ளிட்டு வந்திருக்காங்கிறது ஒன்று.
ரெண்டாவதா பாஜக முகாம், உங்களுக்கு யாருங்க சிறுபான்மையினர் ஓட்டு போட போறாங்க அப்படின்னு பேச ஆரம்பிச்சிருந்தாங்க. எங்களோட கூட்டணியில இருந்திருந்தா அவங்களுக்கும் நல்லது எங்களுக்கும் நல்லது, இவங்களுக்கு யாரு சிறுபான்மையினர் ஓட்டு போடுவாங்கிற ஒரு வாதம் எடுத்து வைக்கப்பட்டுச்சு. அதை தவிடுபொடியாக்கி தமிமுன் அன்சாரி ஏற்கனவே வந்திருந்தார். அதன் பின்பு வலுவாக இஸ்லாமிய சமூக மக்களிடத்துல செல்வாக்கு பெற்றிருக்கக்கூடிய SDPI கட்சியும் இந்த பக்கம் இவர்கள் பக்கம் வந்திருக்கிறத பார்க்க முடியுது. இது ரெண்டு. மூன்றாவது, தமிழகத்தை பொறுத்தவரை இஸ்லாமியர்கள் வாக்குகள் என்றாலே கணிசமான வாக்குகளை ஒருதலை பட்சமா திமுகக்கு போயிரும். நான் அண்மையில நிறைய இஸ்லாமிய நண்பர்கள்ட்ட இந்த வீடியோ போட முன்னாடி பேசினேன். கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய காலத்துல எங்களுக்கு மூன்றரை சதவீதம் உள்ளிட ஒதுக்கீடு கொடுத்தாங்க. இதே மூன்றரை சதவீதம் கிறிஸ்தவர்களுக்கு கொடுக்குறப்ப அவங்க எதிர்த்தாங்க. இல்லைங்க, நாங்க ஆல்ரெடி பத்து சதவீதம் பிற்படுத்தப்பட்ட ஒரு இடஒதுக்கீட்டுலேயே வந்துடுறோம், எங்களுக்கு உள்ளிட ஒதுக்கீடு வேண்டான்னு அவங்க எல்லாம் போய் கலைஞர்கிட்டே திருப்பி கொடுத்தாங்க அந்த இடஒதுக்கீடு வேண்டான்னு. ஆனா இஸ்லாமியர்களுக்கு கருணாநிதி இடஒதுக்கீடு தந்தாரு, அதனால நாங்க ஆதரிச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனா ஸ்டாலின் காலத்துல இஸ்லாமியர்களுக்கு எதுவுமே செய்யல. இஸ்லாமிய சிறைவாசிகளை விடுவிப்போம்னு தேர்தல் அறிக்கையில சொல்லியிருந்தாங்க, அதை கூட செய்யல. வேற வழி இல்லாம தான் அவ்வளவு நாள் இஸ்லாமியர்கள் ஓட்டு போட்டுட்டு இருந்தோம். அந்த அதுக்கிடையில தான் இந்த SDPI மாதிரியான கட்சிகளையும் கூட்டணிக்குள்ள விடாம ரொம்ப நெருக்கடி கொடுத்தாங்க. அதனால எஸ்டிபிஐக்கு அமைப்பு ரீதியாக வலுவான கிளைகள் இருக்கிறதுனால எடப்பாடி பழனிசாமிக்கு சிறுபான்மையினர் வாக்குகளை வாங்கி தருவதற்கான வேலையை SDPI செய்யும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கோணத்தில் இதை அணுகுனா இது திமுகவுக்கும் எடப்பாடி பழனிசாமி வைத்திருக்கக்கூடிய செக். அப்ப சிறுபான்மையினர் வாக்குகளை மையப்படுத்தி எடப்பாடி பழனிசாமி ஒரு முக்கோண காய் நகர்த்தல்களை செய்து மூன்று முக்கிய கட்சிகளை ஒரு ஒரு குழப்பமான நிலைக்கு அல்லது ஒரு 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 அகோர நிலைக்கு மாற்றி இருப்பதாகத்தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. நீங்க என்ன நினைக்கிறீங்க அதை பத்தி எல்லாம் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல அரசியல் அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர்.